வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் இன்னைக்கு மதிய லஞ்ச் காம்போ என்ன செய்ய போறேன்னு பார்த்தோன்னாங்க, வாழைப்பூ பாஸ்மதி ரைஸ் சேர்ந்த பிரியாணி, புடலங்காய் சில்லி, கேரட் வெங்காய தயிர் பச்சடி, javvarisi paal payasam. இதுதாங்க இன்னைக்கு உண்டான லஞ்ச் காம்போ. வாழைப்பூ பிரியாணிக்குங்க ரெண்டு கைப்பிடி வர அளவுக்கு வாழைப்பூ சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. இது அறுநூறு கிராம் பக்கம் வருங்க. இது நல்லா கழுவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் பக்கம் ஊற வச்சுக்கலாங்க. அதே மாதிரி ஜவ்வரிசி பால் பாயசத்துக்குங்க பெரிய ஜவ்வரிசி ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. புடலங்காய் சில்லிக்குங்க ஐநூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக புடலங்காய் இந்த மாதிரி மேல் தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதியெல்லாம் எடுத்துட்டுங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கேன். மசாலா போட்டு நல்லா கலந்து வச்சிடலாங்க. நம்ம பிரியாணியெல்லாம் செய்துட்டு சில்லி போட கரெக்டாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். இது காரம் இருக்காதுங்க, கலருக்கு வேண்டி சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சுங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. நீங்கள் மைதா மாவு விருப்பப்படலைன்னா கடலை மாவும் கூட சேர்த்திக்கலாங்க. இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இதில் இருக்கிற ஈரம் பதமே சரியாக இருக்குங்க. பத்தலைனா லேசாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து பரட்டி வச்சுக்கிட்டா நம்ம சில்லி போடுறதுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. எல்லாம் ஒன்று சேர கலந்து வச்சுக்கலாம். இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டுங்க. பிரியாணிக்கு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தாளித்து விடுறதுக்குங்க எழுபத்தஞ்சு எம்எல்க்கு கொஞ்சம் கூடுதலாக ஆயில் சேர்த்திருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். இப்போ தாளிக்க ரெண்டு ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ, சின்னதாக ரெண்டு மராட்டி மொக்கு, அஞ்சாறு கிராம்பு, சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை. இது நல்லா பொரியட்டுங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட நாலு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் லேசாக செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட நாலு பச்சை மிளகாய், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் வதங்கிருச்சுங்க. வெங்காயமும் நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இது கூட ரெண்டரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. மூணு தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட மசாலா பொடி எல்லாமே கலந்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இல்லை ரெண்டு டீஸ்பூன் கலருக்கு வேண்டி காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்துருக்கேங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி புதினா, கால் கைப்பிடிக்கு கொஞ்சம் கூடுதலாக மல்லித்தழை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வாழைப்பூ சேர்த்திக்கலாங்க. இப்போ வாழைப்பூ சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா கூட வதக்கி விட்டுக்கிட்டா போதுங்க. இப்போ நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கலாங்க. இது கூட நான் பாஸ்மதி அரிசி இன்னைக்கு சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்ட சீரக சம்பா அரிசியும் கூட சேர்த்திக்கலாம். ஒரு கப் அரிசிக்குங்க ஒன்றரை கப் தண்ணி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். நான் இது வந்து இன்னைக்கு ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேங்க. மூணு கப் தண்ணி ஊற்றிக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது கூடவே பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். மெதுவாக அரிசி உடையாத மாதிரி பார்த்து கலந்து விடணுங்க. நான் இந்த அரிசி வந்துங்க இருபது நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருந்தேன். இது கூடவே கடைசியாக ஒரு அரை எலுமிச்சை பழ சாறு வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. சின்ன சைஸில் தான் எலுமிச்சை சாறு எடுத்திருக்கேங்க, எலுமிச்சை பழம். இதில் வாழைப்பூ பிரியாணிக்குங்க நான் நீட்ட நீட்டமாக முழு வாழைப்பூ வந்து இதில் போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் பொடியாக நறுக்கியும் கூட சேர்த்திக்கலாம். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ பாயசத்துக்கு அரை கப் ஜவ்வரிசி வறுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி வேக வைக்க தண்ணி வச்சுருக்குங்க. அதே மாதிரி புடலங்காய் சில்லி போடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ ஜவ்வரிசியை வறுத்துக்கலாங்க. வெறும் கடாயில் இந்த மாதிரி லேசாக வெள வெளன்னு பொரிஞ்சு வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கிட்டா சரியாக இருக்கும். நான் வந்து பெரிய ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. இது மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜவ்வரிசி வறுபட்டுருச்சுங்க. இது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுலேயே வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ சில்லி போட்டுக்கலாங்க. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டா போதுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ புடலங்காய் சில்லி செய்துட்டேங்க. பாயாசம் செய்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சுங்க. இது கூடவே அரை லிட்டரு காய்ச்சி வச்சு ஆற வச்சிருக்கிற பால் சேர்த்திக்கிறேங்க. அரை லிட்டரு பக்கம் பால் சேர்த்திக்கிறேன். நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. இப்போ பால் சேர்த்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சுங்க. நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இது கூடவே பொடிச்ச ஏலக்காய் தூள் நாலு ஏலக்காய் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தி பொடிச்சு சேர்த்திருக்கேங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். கடைசியாக வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாங்க. இப்போ சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இறக்கி வச்சிடலாம். இப்போ javvarisi paal payasam தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பிரியாணிக்குங்க ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்க, மெதுவாக கரண்டியில் அரிசி உடையாத மாதிரி பார்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இன்னைக்கு லஞ்ச் காம்போ வந்துங்க ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். எல்லாமே செய்து முடிச்சுட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாழைப்பூ பாஸ்மதி ரைஸ் போட்ட பிரியாணி, pudalangai chilli, கேரட் வெங்காய தயிர் பச்சடி, javvarisi paal payasam. இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் காம்போ செய்து முடிச்சிட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.